சொல்கிறாங்க. ஆசியாவை வட அமெரிக்காவிலிருந்து பிரிக்கக்கூடிய நீர்ச்சந்தி எதுனா பேரிங் நீர்ச்சந்தி. ஆசியாவை மிகப்பெரிய பரந்து காணப்படும் தாழ்நில பகுதி வந்து சைபீரியா சமவெளின்னு சொல்கிறாங்க. இந்த சைபீரியா சமவெளியில் வந்துட்டு என்ன இருக்குன்னா மே இதை வந்து மேற்கு வந்து யூரல்லேருந்து கிழக்கு வந்து வெர்கோரியன்ஸ் வரைக்கும் வந்து பரவி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உலகின் உயரமான மலைத்தொடர் எதுனா இமயமலைத்தொடர். உலகின் உயரமான சிகரம்னு சொல்லி எதை சொல்கிறாங்கன்னா எவரெஸ்ட் சிகரம்னு சொல்கிறாங்க. இது வந்து எட் எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மீட்ரு வரை வந்து உயரமானதுன்னு சொல்லியிருக்காங்க. உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது எதுனா திபெத். திபெத் வந்து டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறதுனா இதை வந்து மூன்றாம் துருவம்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து உலகின் மிகப்பெரிய தீவுத்திடல்னு எதை சொல்கிறாங்கன்னா இந்தோனேஷியாவை வந்து சொல்கிறாங்க. உலகின் மிகப்பெரிய நீளமான ஆறு வந்து யாங்ஷி யாங்ஷின்னு சொல்கிறாங்க. உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் எதுனா முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கம்னு சொல்கிறாங்க. இது வந்து யாங்சி ஆற்றின் குறுக்கே வந்து கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. உலகின் இந்தியாவில் உள்ள டேஸ் அதிக மழைப்பொழிவை பெறுவார். அது உலகின் ஈரப்பதம் வாய்ந்த பகுதி என்று அழைக்கப்படுகிறதுனா மோன்சிராங். இதில் வந்து பதினோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒரு மில்லிமீட்டர் வந்து மழைப்பொழிவு அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து ஈரப்பதம் அதிகம் ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் மிக வெப்பமான பாலைவனம் எதுனா அரேபிய பாலைவனம். ஆசியாவின் மிக பெரிய மிகவும் குளிர்ந்த பாலைவனம் எதுனா கோபி தக்லா மகன் சொல்கிறாங்க. அடுத்து டேஸ் பாலைவனம் உலகின் மிக தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனம் எதுனா ரூப் அல் கலி பாலைவனம்னு சொல்கிறாங்க. உலகிலேயே அதிக அளவில் மைக்கவினை உற்பத்தி செய்யக்கூடிய நாடு எதுனா இந்தியா. அடுத்து உலகில் ஆசியாவில் தான் அதிக டேஸ் உள்ளதுன்னா இரும்பு இரும்பு தாது மற்றும் நிலக்கரி உற்பத்தி வந்து எங்கன்னா ஆசியாவில் தான் அதிகமாக இருக்குது. ஆசிய நாட்டு மக்கள் முதன்மையான தொழில் எதுனா வேளாண்மை. ஆசியாவில் மிக அதிகமான பயிர் செய்ய பயிர் செய்ய ஏற்ற நில அமைப்பை கொண்ட நாடு எதுனா எதுனா இந்தியான்னு சொல்கிறாங்க. ஆசியாவின் ஆசியாவின் முக்கிய உணவு பயிர் எதுனா நெல் மற்றும் கோதுமை. உலகிலேயே மிக அதிக நெல் உற்பத்தி செய்யும் நாடுகள் வந்து சீனா மற்றும் இந்தியா. சீனா வந்து முதலிடம், இந்தியா வந்து இரண்டாவது இடம். அடுத்து வந்து தென் ஆசியா ஆசியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுவது வந்து தாய்லாந்து. தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் எதுனா தாய்லாந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன, இப்கோஸ் என்ற பிலிப்பைன்ஸ் மக்கள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னால் படிக்கட்டு முறை என்ற நெல்.